ராசிச் சக்கரத்தின் இரண்டாவது ராசி ரிஷபம் டாரஸ் Zodiac Sign ஆகும். இதன் சின்னம் காளை புல் ஆகும். இந்த ராசிக்காரர்களின் முக்கிய குணாதிசயங்கள் கீழே தொகுக்கப்பட்டுள்ளன. பலங்கள் ஸ்ட்ரென்த்ஸ் பலங்கள். பொறுமை மற்றும் விடாமுயற்சி Patience and Persistence. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுப்புடனும் நிதானத்துடனும் விடாமுயற்சியுடனும் செய்து முடிப்பார்கள். நிலையான குணம் Stable Nature. நில ராசி என்பதால் இவர்களது சிந்தனையிலும் செயலிலும் ஒரு நிலைத்தன்மை இருக்கும். பெரிய மாற்றங்களை எளிதில் விரும்ப மாட்டார்கள். விசுவாசம் மற்றும் பாசம் Loyalty and Affection. மிகுந்த பாசம் மிக்கவர்கள். குடும்ப உறவுகள் மீது தனி அக்கறை செலுத்துவார்கள். நண்பர்களிடம் மிகவும் நட்புடன் பழகுவார்கள். கலை ஆர்வம் Interest in Arts. சுக்கிரன் அதிபதி என்பதால் கலை, இசை, நடனம் மற்றும் அழகு சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். பொருளாதாரம் மற்றும் சேமிப்பு Finance and Saving. நிதி விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள். நியாயமான வழியில் பொருள் தேடி செல்வத்துடனும் செல்வாக்குடனும் வாழ விரும்புவார்கள். நேர்த்தியும் உண்மையும் Neatness and Truth. பேச்சிலும் செயலிலும் நேர்த்தியும் உண்மையுமே இருக்கும். பலவீனங்கள் வீக்னஸஸ் பலவீனங்கள். பிடிவாதம் ஸ்டப்பன்னஸ். காளை போன்ற குணம் கொண்ட இவர்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதிலிருந்து மாறுவது மிகவும் கடினம். கோபம் ஆங்கர். பொதுவாக அமைதியான குணம் கொண்டிருந்தாலும் இவர்களுக்கு கோபம் வந்துவிட்டால் அதை அடக்குவது கடினம். மாறுதல் வெறுப்பு ரெசிஸ்டன்ஸ் டு சேஞ்ச். பழக்க வழக்கங்கள் அல்லது சூழ்நிலைகளில் திடீர் மாற்றங்களை விரும்பி ஏற்க மாட்டார்கள். பொருளாசை மெட்டீரியலிஸ்டிக் டெண்டன்சிஸ். சில சமயங்களில் அதிகப்படியான பொருளாசையுடன் காணப்படலாம். பொதுவான இயல்புகள் ஜெனரல் ட்ரேட்ஸ். பொதுவான இயல்புகள். பூமி அல்லது நிலராசி எர்த் சைன். இது பூமியின் அம்சத்தை குறிக்கிறது. இது இவர்களுக்கு நிலைத்தன்மையையும் நடைமுறை சிந்தனையையும் தருகிறது. அதிபதி ரூலர் சுக்கிரன். அழகான தோற்றம். மற்றவர்களை வசீகரிக்கும் அழகான தோற்றத்தைக் கொண்டிருப்பார்கள். சகிப்புத்தன்மை டாலரன்ஸ். எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலும் பொறுமையை இழக்காமல் சகிப்புத்தன்மையுடன் செயல்படுவார்கள்.